வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் தேங்காய் சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பழ வகையை சார்ந்தது. இந்த மாம்பழம், செர்ரி இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய ட்ரூப் பழ வகையை சார்ந்தது. தேங்காயில் அதிகமான அளவு vitamin B1, B6, folate, vitamin C ஆகியவை அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய manganese, selenium, copper, phosphorus, potassium, இரும்பு சத்து போன்றவையும் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய லாரின் அப்படின்ற ஒரு மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் மோனோலோரினாக மாறி நம்மளுடைய உடலில் தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸை அழிக்கக்கூடிய திறனை நம்முடைய உடலுக்கு அது அளிக்கின்றது. ஒரு 100 கிராம் தேங்காயில் கிட்டத்தட்ட 354 கலோரிகள் இருக்கிறது. 15 கிராம் கார்போஹைட்ரேட், 33 கிராம் கொழுப்பு இருக்கிறது. அப்புறம் 3 கிராம் புரோட்டீன், 9 கிராம் நார் சத்து இருக்கிறது. இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை உயர்தல் குறியீடு 54. ஸோ நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொள்ளும் போது எவ்வளவு வேகமாக இரத்தத்தில் சர்க்கரை அதிகமாகிறதோ அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இதை வந்து மூன்றாக பிரிப்பார்கள். 55க்கு கீழே இருக்கிறது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், 56லேருந்து 70 வரைக்கும் மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், 70 அதற்கு மேலே வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ தேங்காயினுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து 54 என்பதால் இது ஒரு low glycemic index food. So சர்க்கரை வியாதி இருக்கவங்க தேங்காய் சாப்பிட்டா நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அந்த நன்மைகள்லாம் அவங்க எந்த வடிவில் சாப்பிடுகிறார்களோ அதை பொறுத்து தான். நம்ம தேங்காய் வந்து ஒரு துருவல் வடிவில் பொரியலில் சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தேங்காய் சட்னியாக சாப்பிடும்போது மிக குறைந்த அளவே சாப்பிட வேண்டும். அப்புறம் தேங்காய் பாலாக சாப்பிடும்போது இதை நம்ம தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் தேங்காய் பாலில் அந்த ஃபைபர் சத்து இருக்காது.
இதில் வந்து வெறும் இந்த கார்போஹைட்ரேட் மற்றும் இந்த கொழுப்பு மட்டும் தான் மிச்சம் இருக்கும். ஸோ அதனால் என்னுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மிக அதிகமாகிவிடும். ஸோ தேங்காய் பாலினுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் 97 ஆகும். ஸோ தேங்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எந்த வடிவில் அதை உட்கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ தேங்காய் வந்து துருவல் வடிவில் சாப்பிடலாம். ஸோ தேங்காய் சட்னி கொஞ்சம் குறைவான அளவு சாப்பிடலாம். தேங்காய் பாலை தவிர்ப்பது நல்லது. ஸோ இன்னைக்கு சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.